ஏ பிள்ளைகளா, ரெண்டு பேரும் இங்கனே இருங்க. போட்டிருக்க உடுப்புல பாரு, உடுப்புல.
ஏக்கா, அந்த பிள்ளைக்கு அம்மா வந்துட்டாவளா எப்படி? ஒரு சண்டையை பார்த்துலான்னு பார்த்தா இன்னும் ஆளை காணும்.
வருவா வருவா, மெதுவா வருவாவ. வள்ளி, ரெண்டையும் பத்திரமா பாத்துக்கோ. எங்கனே எந்திரிச்சு ஓடிராம அந்த பிள்ளை, சரியா? அவிய அம்மா வந்துட்டு இருக்காவ போல. என்ன ஏதுன்னு போய் பேசிட்டு வரோம். ஆச்சிட்டு சொல்லி போன போட்டு என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
நீங்க போங்கக்கா, அந்த பிள்ளைகளுக்கு நான் குடுக்க அறுப்பு லைன். இது யாரையும் கல்யாணம் கட்டாது. போயிருக்குதுவல்ல நல்லா மினுக்கிக்கிட்டு.
சும்மா இரி, அவிய அம்மா தான் வாராவல்ல, அவிய பாத்துக்கிடுவாவ. நீ அந்த பிள்ளைகிட்ட ஒண்ணும் சொல்லிட்டு இருக்காத, நான் இப்ப வாரேன்.
ஏக்கா, கீதாக்கா மாப்பிள்ளைகிட்ட பேசினா காட்டு பாக்ஸ் வாங்கிட்டு வர சொல்லுங்கக்கா. அவ சொல்ல மாட்டா கள்ளி.
காட்டு பாக்ஸ் ரொம்ப முக்கியம். இப்ப கொஞ்சம் இரி, நான் என்னன்னு பாத்துட்டு வரேன். இது உங்க அம்மையாவது பக்கத்து ஊர்ல இருந்து வராவ. எங்க அப்பா விஷயம் கேட்டு பாரின்ல இருந்து வராரு. கொஞ்சம் சும்மா இருட்டி, நீ வேற உருட்டிட்டு கிடக்காத. உனக்கு இப்ப உருட்டிட்டு கிடக்க மாதிரி தான் தெரியும். கோயில்ல வச்சு என்கிட்ட நீ என்னெல்லாம் சொன்ன? கண்ணு கலங்காம பாத்துக்கிடுவேன்னு. நான் ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்கேன். இப்பவுமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்க நீ.
எடி, ரெண்டு பேரும் அங்க என்ன பேச்சு? கையெடுடி அவன் மேல இருந்து.
ஐயோ நெட்டவள்ளி டீச்சர், நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம், கொஞ்சம் சும்மா இருங்களேன்.
ஏல, என்னதான் பொறுப்பா உங்க ரெண்டு பேரையும் பார்க்க சொல்லியிருக்காவ. இங்க இரு, வாய் பேசுனேன்னு பையன் அவ்வளவுதான். எடி, உங்க அம்மா வரது வரைக்கும் இங்க பேசாம இருந்துக்கோ. என்னை பத்தி உனக்கு தெரியாது. ஓடி போறீல ஓடி. ஆ.
எல்லாரும் என்ன ஏசுற, நீ கேட்டுட்டு இருக்க. இதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள லவ். ஐயோ, இவ வேற என் உயிரை எடுக்காளே. இவ வேற சொன்னதே சொல்லி சொல்லி என் உயிரை எடுத்துட்டு இருக்கா. ஏ சுருதி, நீ மட்டுமா டீ மாட்டியிருக்க? நானும் தான் டீ மாட்டியிருக்கேன். கொஞ்சம் பேசாம இரு, உங்க அம்மா வரட்டு. நான் எப்படியாவது உங்க அம்மாட்ட இன்னைக்கு பேசி உன்னை கல்யாணம் கட்டிடுவேன்.
லேய், என்னல அங்க சத்தம்? பேசாம இருல.
ராஜேஸ்வரி, எடி.
என்ன கண்ணு பதறி அடிச்சுக்கிட்டு வர?
எப்ப அக்கா எங்க?
இந்த உள்ளதான் இருக்கா. ஏன், ஏதாவது பிரச்சனையா? என்ன ஆச்சு?
எப்ப இல்லப்பா, பிரச்சனை ஒண்ணும் இல்ல. எடே அக்கா, இங்க வாயா. எப்பா, நம்ம கீதாத்தை மொவன் இருக்காம்லப்பா, அந்த மகேஷ் பையன் ஒரு பிள்ளைய கூட்டிட்டு கல்யாணம் கட்டதுக்கு கோயில் வர போயிருந்திருக்கான் போல. அங்கிருந்த பூசாரி பார்க்க சின்ன பையனா இருக்குன்னு சொல்லி வீட்டுக்கு போன் பண்ணி சொல்லி வந்துரு, ஆளை வந்து கூட்டிட்டு வீட்டுக்கு வந்திருக்காவ. எப்போ கோட்டு சட்டையெல்லாம் போட்டுட்டு கல்யாண மாப்பிள்ளை மாதிரி போயிருக்கான்ப்பா.
ஐயய்யய்யா, அவன் சின்ன பையன் இல்ல, கோட்டு சட்டை போட்டுட்டு போயிருக்கானா? சரிதான், வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாவளா? யாரு யாருக்கு போன போட்டா? இது என்னத்த இது கால கொடுமை.
எப்ப கோயில்ல உள்ள பூசாரி நம்பர் எடுத்து ஆச்சிக்கு போன் போட்டு, ஆச்சி அம்மா எல்லாரும் அவிய வீட்டில் தான் நிக்காவ. என்னவோ தெரியல, என்னன்னு தெரியல. அதான் அக்காட்ட சொல்லலான்னு வந்தேன்.
இது ஒரு மானங்கெட்ட கதை. கண்ணோட நீங்களும் அதை பார்க்க போக கூடாது, பேசாம வீட்டுல இருக்கணும்னு.
போப்பா.
இந்த புள்ளையில செய்யத பாரு, காதலிக்கிறதுல நான் கல்யாணம் வரைக்கும்ல போவு. கொல்லாம் கதை இது. இவ்வளவு விடையும் சின்ன பையன்ல, இந்த பயலுக்கு மண்டியில அறிவே கிடையாதா? ஒருவேளை கல்யாணம் கெட்டிருந்தா என்ன ஆயிருப்பான்? எம்மா எப்படிதான் அந்த பிள்ளைகளெல்லாம் வளர்த்து நான் சீ.
சோ அம்மா எதுவும் சண்டை போட்டாலான்னு தெரியல. இந்த பையன் வேற ஏதாவது சொல்லுவானா? எல்லா விஷயத்தையும் சொன்னாம்னா உனக்கு படிக்கும்போது பயக்கள்கிட்ட என்ன ஃப்ரெண்ட்ஸ்னு கேட்டா அடிப்பாளே. சரியா இருக்கம்மா, இந்த கல்யாணத்தை கட்டிட்டு சீக்கிரம் எங்கனையும் போய் தொலைஞ்சிட்டா நிம்மதின்னு இருக்குது.
ஏட்டி அக்கா, ஏட்டி ராசரி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன டீ விஷயம் சொல்லி தொலை. ஏடி அம்மா அந்த பையன்ட்டு போய் எல்லாத்தையும் கேட்டுட்டாளா? சண்டைக்கு போறேன் இல்லாட்டி சொல்லிட்டு போனா அவன் எல்லாம் சொல்லிட்டானா?
ஏட்டி அக்கா, மகேஷ் பையன் உன்னை காப்பாத்திட்டான்னு நினைச்சுக்கோ.
என்னட்டி சொல்லுத? அப்ப அம்மா அந்த பையன்ட்டு போய் ஒன்றும் கேட்கலையா? எப்பா என்னாச்சு? இப்பதான் நிம்மதியா இருக்கு. அவனை கூப்பிடுட்டி, அந்த பையனுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்போம்.
<laughs> ஏட்டி இனி நீ வாங்கி கொடுத்தேன்னா அவனுக்கு மட்டும் வாங்காத, அவன் பொண்டாட்டிக்கு சேர்த்து வாங்கு.
பொண்டாட்டியா? மகேஷ்னா கீதாத்தமாவே மகேஷ் டி. அவன் இல்லையா, வேற எந்த மகேஷ் காப்பாத்துனா? என்னட்டி உளருத?
<laughs> ஏட்டி அக்கா, அந்த மகேஷ் பையன் இருக்காம்லாட்டி, ஏதோ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு கோயில்ல போய் கல்யாணம் பண்ண போயிருக்கான். <laughs> இங்க அம்மா சண்டை போடுறதுக்காண்டி அங்க போயிருக்கல்ல, அங்க கோயில்ல இருந்து போன் வந்து எல்லாம் அடிச்சு புரட்டி இப்ப மகேஷை கூட்டிட்டு வந்து அந்த அத்தை வீட்டுல இருத்தி வச்சிருக்காவ.
ஏ ஆத்தி, கல்யாணமா? ஐயே, எங்க இருக்க? பாப்பி பார்க்க போவோம்.
அங்க அப்பா ஏசிட்டு இருக்க, அங்கெல்லாம் போவாதியோன்னு. வா வா, அப்பாவுக்கு தெரியாம ஒளிஞ்சு போய் சண்டையை பார்க்க போவோம். காமெடிட்டு கோட்டு சட்டையெல்லாம் போட்டுட்டு கல்யாணம் பண்ண போயிருக்க அப்படி இந்த பையன்.
இல்லங்க, ரெண்டு பேரும் போயிருக்காவ. மாலை, தாலி, தேங்காய் பழம். நீர் வாங்க சீக்கிரம்.
ஏன் என்னைக்கு மாப்பிள்ளைகிட்ட பேசி முடிஞ்சு என்னைக்கு அவ அம்மையை கூப்பிட்டு ஏடி சீக்கிரம் போன வைட்டி.
இருங்க ஆச்சி, அவர் பாரின்ல இருந்து வாராரு. இப்பவே டிக்கெட் போட்டு வாங்க.
ஏடி அவன் பக்கத்து ஊர்லயாட்டி இருக்கான், பாரில இருந்து வராண்டா பற்றி போன வைட்டி பைக்கார வச்சு நம்மளால அந்த பிள்ளை போன் போடுவான்.
யாச்சி இன்னும் வரலையாடி அம்மா?
ஏடி அவன் மாப்பிள்ளை கரண்ட் இருந்து கடலையே போட்டுட்டு கிடக்காட்டி. ஏடி விஷயத்தை சொன்னமா போன வச்சோம்ல ஒரு மணிக்கூர் கணக்கு அவன்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்காட்டி.
ஏ கீதா, அந்த பிள்ளைக்கு வீட்ல இருந்து ஆள்களை கூட்டி என்ன ஏதுன்னு பேசி முடிக்கலாம், உன் மாப்பிள்ளை இருந்து பேசிட்டு கிடக்க. இருங்க அக்கா, அவரு பாரின்ல இருந்து வாராருக்கா. இவ பாடுற ராவத்தையே பாடிட்டு கிடப்பா. ஏச்சி அந்த பிள்ளைக்கு அம்மைக்கு போன் போடுங்க. நீங்க முதல்ல வர வழியில பேசணும்ல, அந்த நம்பர் ஒரு போன் போட்டு என்ன ஏதுன்னு கேளுங்க.
ஆமா இருட்டி, நம்ம போன் போட்டு கூப்பிடுவோம். சவத்தை என்னன்னு சொல்லி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம்னா இவன் இது முடியாது போல இருக்கும். அவங்க ஆட்டாக்காரி எங்க தான் சிமிச்சா நடந்துக்கிட்டு வாராளோ. பிள்ளைய ஒருத்தன் இழுத்துட்டு போய் கல்யாணம் கட்டிட்டு கிடக்காங்க, அக்கறை இருக்குவா வாரம் மினுக்கிக்கிட்டு.
ஹலோ, ஏட்டி இந்த சுருசிக்கு அம்மா தானே பேயில போன் பண்ணி எவ்வளோ நேரம் உன் மொபைலை கூட்டி இருக்கு வச்சிருக்கோன்னு வரவே இல்லை. வாரியா எப்படி?
யாச்சி, சுருசி இல்ல சுருதி.
ஹலோ, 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 போன வச்சுட்டாட்டி பைத்தியம் அடிச்சிருக்கி.
யாச்சி, என்ன சொன்னவ? சீக்கிரம் வர சொல்லுங்க. அவ அம்மைக்கு நாலு வார்த்தை நறுக்குன்னு கேக்கேன்.
அப்ப ஒரு மாதிரி கேட்பேன். ஏட்டி கூட்டிட்டு போனா உன் மவன் இங்க பாரு, அந்த பொம்பளை கேஷ் கொடுத்தானே உன் மவன் சேல தான் போய் கிடப்பான். கூட்டிட்டு போனது இல்லாம அம்மையை அரைச்சு கழிக்க போறியா? ஏட்டா போன வச்சுட்டாட்டி வாரேன்னு வாரேன்னு சொல்லிக்கிட்டு.
சரி சரி, வரட்டாச்சி. பாவம், அவியலையும் போட்டு தொல்லை பண்ணாதியோ. விஷயம் ஊர்ல யாருக்கும் தெரிஞ்சிடாம கேவல கெட்டு போயிரும். கேட்டேலா கீதா? கேட்டவா எப்படி? சட்டு புட்டுன்னு பிரிச்சு விட்டுட்டு எதுவும் தெரியாத மாதிரி இருந்துக்கிடுவோம். இப்ப அவனை எங்கடி? அவ வீட்ல எல்லாரும் சேர்ந்து புடிச்சு வச்சிருக்கா. ஏடி, நான் தான் சொல்லி கொடுத்தேன், கேட்டு இந்த கோயில்ல இருக்கான்னு. நாளைக்கு ஸ்கூல்ல போய் எல்லாத்தையும் சொல்லி அவனை கிண்டல் பண்ணணும். ஏடி, அப்படி சொல்லாதடி. நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தானே. அந்த பையனை இப்படி கேவலப்படுத்தாதடி. அந்த சுருதி பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடுனா? நான் சொல்ல சொல்ல அவன் கேட்கவே இல்ல. அவெல்லாம் ஒரு ஆளு. கூட்டிட்டு அந்த பிள்ளைய கூட்டிட்டு மாலையெல்லாம் வாங்கிட்டு தாலி சின்ன பையன் போல இருந்துகிட்டு அவனை பாத்தியாட்டி. சரி, நீ வாரியா? வா, உங்க வீட்ல அந்த பிள்ளைக்கு அம்மா வர்றாங்க. எப்படி இன்னைக்கு ஜாலியா இருக்கும் பாப்போம். பாவம் முட்டி மகேஷ். சீ, ஏட்டி, அந்த சுருதி புள்ள நல்லாவே இருக்காது. நம்ம மகேஷ் எவ்வளவு அழகா இருக்கான். இந்த பையனுக்கு அறிவே இல்ல பத்தியா? ஏடி, நல்ல கூத்தா இருக்கு தெரியுமாடி? அவன் கோட்டு சட்டையை நீ வா, அவன் அந்த Dress தான் போட்டிருக்கான். வந்து பாரு. அவனுக்கு கோட்டு கூட பரவாயில்ல. அந்த சுருதிக்கு கொண்டையில ஒரு ரிப்பன் கட்டிருக்கு பாரு. நீ வா சீக்கிரம்.
ஏட்டி நீ போன வச்சுட்டு உன் மாப்பிள்ளை என்ன சொன்ன, வாரானா? இந்த வயலால அவன் ஏற்கனவே அவனுக்கு வேலை கீறு கிடையாது. வாரானா வெளிநாட்டுல இருந்து?
ஆமா ஆச்சி, இப்படி அவரு வெளிநாட்டுல இருந்துகிட்டு இவன் இப்படி பண்ணுனா நல்லாவா இருக்குமே? அவரு கிளம்பி வாராரு.
வாரானா? சரி, எட்டி இந்த கோடாரி சொல்லுங்க நீ அடி. எட்டி ஒரு 10 டப்பா மட்டும் வாங்கிட்டு வர சொல்லிட்டி. பாரின்ல இருந்து உன் மாப்பிள்ளை தான் வாங்கிட்டு வரணும், வேற யாரு இருக்கா?
கோடாரி தைலம் ரொம்ப முக்கியம்.
எட்டி யாருடி யாரு இங்க? இவ தான் மத்தவளுக்கு அம்மையா இருப்பாள், அவளை போல தான் இருக்கு. ஏம்மா ஆத்தா, உள்ள வா கொஞ்சம்.
ஏ ஆத்தி ஆச்சி, நீங்களே போங்க அவள்கிட்ட பேச.
எடி, யாரு யாரடி கட்டி வைக்க போனா? உன் மாவ சீமாட்டி அங்க மினுக்கிட்டு வந்திருக்க லட்சணத்தை பாரு. ஏ வள்ளி, ஏடி பிள்ளைகளை கூட்டிட்டு வா. கட்டி வைக்க போனாவளா? கட்டி வைக்க வந்திருக்காள். இங்க போலீஸ்ல கொண்டு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ஐயே யாச்சி, நீ வேற போலீஸை ஞாபகப்படுத்திக்கிட்டு. இப்ப அதை விடுங்க, நீங்க போலீஸ் ரெண்டாவது விடுங்க. அந்த பிள்ளைய வயசு பத்தவங்க வந்து போலீஸ் இழுத்துட்டு போட நம்ம பிள்ளைய பிடிச்சி வைப்பாவ. கீதா, சும்மா இருக்க சொல்லாச்சியா. விடுங்க. ஏ வள்ளி, அந்த ரெண்டையும் கூட்டிட்டு போமா இல்லைங்க.
எடி, உங்க ஆத்தக்காரி வந்துட்டான்னு நினைக்க, எந்தி வா. இல்ல எந்தில.
சுருதி வாட்டி. ஐயோ, தெரியாம எந்திரிச்சிட்டோமோ?
அங்க என்னல பேச்சு? ஏடி, எந்திரிச்சு வாடி, உங்க அம்மா வந்திருக்காவ.
வள்ளி, ஏ வள்ளிக்கு வா, அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு.
எக்கண்ண வாரமுக்கா. என் பிள்ளைகளா வாங்க, சீக்கிரம் வாங்க, நான் முன்னாடி போறேன். என்ன சண்டை உழுதோ? எக்கா, கொண்டே புடிச்சு வைங்க அவளுக்கு.
சுருதி, உனக்கும் எனக்கும் சண்டை வரக்கூடாதுன்னு தான் இந்த கல்யாணம் பண்ணி இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது. நீ மறுபடியும் இப்படி என்கிட்ட சண்டைக்கு வராத சுருதி. உங்க அம்மா அடிக்க மாட்டாங்க சுருதி. உங்க அம்மிட்ட நான் எல்லாம் பேசுறேன். இன்னைக்கு ஒரு முடிவு, வாழ்ந்தா சுருதி கூட அப்படின்னு சொல்லி பேசி உன்னை நான் கல்யாணம் கட்ட போறேன் இன்னைக்கு. சத்தியமாவா? உன் மேல சத்தியமா, இன்னைக்கு நான் எல்லாமே பேச போறேன்.
என் பிள்ளைகளா பின்னாடியே வாங்கணுச்சுன்னா அங்க என்ன லபுசு நடக்குது, லபுசு. வாங்க பிள்ளைகளா. வாடி பொம்பை தெரியல, பயமா இருக்குது. இப்ப பயமா இருக்கா அம்மைய பாக்கிறதுக்கு? வாட்டி.
சுரு, நீ எதுக்கும் கவலைப்படாத. இன்னைக்கு உங்க அம்மிட்ட நான் எல்லாமே பேசுவேன். உன்னை கல்யாணம் கட்டி நான் தனியா கூட்டிட்டு போப் போறேன். நீ கவலைப்படாத சுரு, என்கிட்ட சண்டை மட்டும் போடாத. போட மாட்டேன் மகேஷ், எங்க அம்மிட்ட பேசல. நீ வா.
சீக்கிரம் வாங்க.
எப்படி என் பிள்ளைய நான் வளர்த்தேன், இப்படி கூட்டிட்டு வந்து நிக்கா.
பாத்தியாட்டி உன் பிள்ளைய சீமாட்டி மினுக்கிட்டு பேர்க்கா பாரு கெட்டதுக்கு.